நாட்டில் இந்த சாமியாருங்க தொல்லை தாங்க முடியலைங்க. அகோரி சாமியார் கலையரசனை பற்றி வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அவர் கொடுத்த பேட்டிகளினுடைய வீடியோ ஒரு பக்கம், அதற்கு மறுப்பு சொல்வோரின் வீடியோ மறுபக்கம். யார் இந்த அகோரி கலையரசன்? உண்மையிலே சாமியாரா? உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி சுருக்கமாக பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இந்த அகோரி கலையரசன் என்ற அந்த மனிதர் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போடின்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஆதரவற்றோர் இல்லத்தில் பிறந்து வளர்ந்தாராம். பின்பு அவருடைய 9-10 வயசுலேயே கோயில் வேலைகள் செய்வது, ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருந்ததான். அதே வயசில் நாட்டுப்புற கலைகளின் மீதும் ஈடுபாடு வந்து அதையும் கற்றுக்கிறாரு. வளரும் வயதில் டிக்டாக் போன்ற ஆப்புகளில் தன்னுடைய நடன திறமையை, நாட்டுப்புற கலையை காட்டி அதன் மூலமாக அவருக்கு ஒரு சிறு வெளிச்சம் வருது. அப்புறம் ஒரு 19 வயசில் அதே மாதிரி டிக்டாக்ல அறிமுகமான இன்னொரு பெண்ணோடு பழகி 10 நாளில் கல்யாணம் பண்ணி 3 பிள்ளைகளையும் பெற்று ஒரு முழு சம்சாரியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த நாட்டுப்புற கலைகள், ஆடல் பாடல் போன்ற நிகழ்ச்சிகள்லாம் போய் பல இடங்களில் வந்து அதை நிகழ்த்தி வருமானமும் ஈட்டி கொண்டிருந்த போது திடீர்னு இவருக்கு மும்பைக்கு அழைத்து போய் அங்கே நாட்டுப்புற நிகழ்ச்சிக்கு நடத்துவதாக சொன்னவங்க, உனக்கு தான் அப்பப்போ இந்த அருள்வாக்கு வரும்னு சொல்வியே, சாமி உனக்குள்ள வரும்னு சொல்வியே, அது மாதிரி நீ அருள்வாக்கு சொல்லுன்னு சொல்லி அவரை வைத்து இல்லீகலாக சில பிஸ்னஸ் பண்ணாங்களா. ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, அது வந்து என்னை வச்சு ஒரு 5000 கோடி 10,000 கோடி பிஸ்னஸ்லாம் பண்ணாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதன் பிறகு அங்கேருந்து அவர் தப்பித்து உண்மையிலேயே காசிக்கு வந்து போய் அங்கே வந்து 1.5 ஆண்டு காலம் இருந்து அந்த அகோரிக்குள்ள அந்த சித்து வேலைகள்லாம் கற்றுக்கிட்டு பின்பு இங்கே வந்து கொல்லிமலை பக்கத்தில், இதுதான் ரொம்ப அதிர்ச்சிகரமான இடம். அவர் சொல்கிற கதையில் வந்து காளி அம்மன் வந்து அவர்களுக்கு வந்து காட்சி கொடுத்ததாக, அது ஒரு மாடல் மாதிரி இருந்ததாக, நிர்வாண கோலத்தில் இருந்ததாக அவர் சொல்கிறாரு. அந்த இன்டர்வியூ எல்லாரும் கேரி பண்ணுறாங்க. இதே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வேறு யாராவது ஒருத்தங்க சொல்லியிருந்தா அவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். எல்லோரும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வத்தை பற்றி இப்படி ஒரு ஆபாசமாக, அது வந்து அவங்க அருள் கொடுத்ததை சொல்வதாக, அவர்களுக்கு புகழ் சேர்ப்பதாக நினைத்து களங்கப்படுத்தி பேசுவதற்கு எப்படி இவர்களால் முடிந்தது? அது எப்படி இந்த இன்டர்வியூவை கேரி பண்ணுறாங்க? ஒரு புகழ்பெற்ற ஓவியர் இந்தியாவில் இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியை வந்து அவரை தப்பாக வரைந்ததற்காக அவர் மீது கடுமையான வழக்குகள் பாய்ந்தது. ஒரு எழுத்தாளர் தன்னுடைய புனைவு நாவலில் ஒரு தெய்வத்தை பற்றி சிறுமைப்படுத்தி எழுதிட்டாருன்னா அவர் அந்த நாவலே தடை பண்ணாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு மெலிந்த தேகம், ஒரு 1.5 வருடம் ஏதோ ட்ரைனிங் போயிட்டு வந்தாராம். அதில் வந்து அவர் அகோரியாக மாறிட்டாராம். அவர் மண்ணை தங்கமாக மாற்றுவாராம், மண்டை ஓட்டில் இருந்து பவர் எடுப்பாராம், ஒருத்தரை நினச்ச முதலமைச்சர் ஆக்குவாராம்.
இப்போ இந்த தேர்தல் நேரத்தில் பரப்புரைன்ற பேரில் நிறைய பேர் ரோட்டில் போய் டீ ஆத்துறது, பூமாலை கட்டுறது, தோசை சுடுறது, கம்பு சுற்றுறதுன்னு என்னென்ன பண்ணணுமோ, ஒரு எம்பிக்கு என்னெல்லாம் வேலை இல்லையோ அதையெல்லாம் பண்ணுறாங்க. அந்த காமெடிக்கு நடுவில் இந்த சாமியார்களினுடைய தொல்லையும் தாங்கவே முடியல. என்ன பண்ணுறாங்க? பொதுவாக நாங்கள் சொல்கிறது உண்டு, ஒரு சாமியார் வாயிலிருந்து விபூதி எடுத்தார், வாயிலிருந்து லிங்கம் எடுத்தார், வாயிலிருந்து குங்குமம் எடுத்தார், கடைசியில் அவரை ஜாமீனில் எடுக்கத்தான் ஆளே இல்லைன்னு. அது மாதிரி இதை போன்ற சாமியார்களினுடைய புற்றீசலை போல அவங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அவரை எதிர்த்து ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்க, நீ எப்படி இப்படி சொல்ல போச்சு, நீ வந்து இது மாதிரி வந்து அகோரின்ற பேரில் ஊரை ஏமாத்துற, ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு நீ அந்த கோயிலையே வந்து நீ வந்து ஒரு ஆக்கிரமிப்பு செஞ்சுட்ட, உனக்கு எந்த பவரும் கிடையாது, வா என்கிட்ட நிரூபி, தண்ணியில் நடப்பேனே கடல் மேலே நடந்து காட்டு, நீ வந்து நீ பறப்பேனே பறந்து காட்டு அப்படின்னு அவரை சேலஞ்ச் பண்ணி மற்ற சாமியார்கள்லாம் இன்னொரு பக்கம் வந்து திறந்து நிற்கிறாங்க. அதுக்கு நடுவில் நான் தான் உண்மையான சாமியார்னு இவர் மறுபடியும் மறுபடியும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் போய் யூடியூப் சேனல்களில் போய் மீண்டும் மீண்டும் பேசிகிட்டு இருக்கிறார். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தில் பகுத்தறிவோடு இருக்கணும், எந்த விஷயத்தில் வந்து ஆன்மீக பற்றோடு இருக்கணுங்கிறதுல மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு எல்லைக்குட்பட்ட சாமி பக்தி இருக்கணும், எந்த அளவுக்கு உட்பட்ட அறிவியல் சிந்தனை இருக்கணுங்கிறதுல மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் திடீர் திடீர்னு வரக்கூடிய இந்த சாமியார்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய தொல்லை தான் தாங்க முடியல. நான் மேடைகளில், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், தன்னம்பிக்கை வகுப்புகள், ரோட்டரி கிளப், உலகம் முழுக்க இருக்கிற தமிழ்ச்சங்கங்களில் பேசும்போது முடிவில் இந்த ஒரு குட்டி கதையை சொல்வேன். அதை தான் நான் உங்களுக்கு சுட்டி காட்டணும்னு ஆசைப்படுறேன். ஒரு பண்ணையார் இருக்காரு. இது கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொன்ன, தவத்திரு குன்றக்குடி அடிகளார் போன்றவர்களாம் சொன்ன மேடை பேச்சுகளில் பல ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் சொன்ன அற்புதமான ஒரு கதை. இந்த கதையை நான் மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பண்ணையார் இருந்தார். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு முருக பக்தன். அவருடைய வீட்டில் எல்லா வசதியும் இருந்தது. ஆனால் அவர் வைத்த ஒரு வாழை மரத்தில் குலை காய்க்கலை. அப்புறம் என்ன பண்ணுறார், சாமி கும்பிட்றார், முருகா இந்த வாழை மரத்தில் நன்கு பழங்கள் வந்தா இந்த வாழை குலையில் ஒரு வாழைத்தாரை வெட்டி உனக்கு நான் காணிக்கையாக கொடுத்துறேன்னு வேண்டுதல் வைக்கிறாரு. அந்த கொளுத்தும் கோடை காலத்திலையும் மழை அப்படியே பிச்சுக்கிட்டு கொட்டுது. வாழை மரத்தில் குலை தள்ளி வாழைப்பழங்களாக வருது. அது தெருமுழுக்க வாழைப்பழ வாசம். உடனே வேலைக்காரனை கூப்பிட்டு எர்ரா தாம்பளை தட்டுன்னு அதில் ஒரு வாழைத்தாரையை வெட்டி பொன்னாடை போர்த்தி இதை கொண்டு போய் முருகன் கோயிலில் படையல் கொடுத்துரு அப்படின்ட்டாரு. அன்றைக்கி நைட்டு தூங்குறார். அப்போ தூங்கும் போது அந்த பண்ணையாருடைய கனவுல முருகர் வரார். முருகர் வந்தோடனே இவர் ஏஞ்சி முருகா அப்படின்னு ஏஞ்சி இவர் கும்பிடும் பொழுது முருகர் சொல்கிறாரா, மகனே நல்லா கவனிங்க, நீ எனக்கு கொடுத்த ஒரு வாழைப்பழம் எனக்கு வந்து சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு காட்சியிலேருந்து மறைஞ்சிட்டார். இப்போ அடுத்த நாள் ஏஞ்சி பண்ணையாருக்கு ஒரே சந்தேகம், நாம கொடுத்தது ஒரு வாழைத்தாறு, அதில் நூற்றுக்கணக்கான பழங்கள் இருக்கும், ஆனால் முருகர் வந்து ஒரு பழம் தான் வந்ததுன்னு சொன்னார், என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை இந்த வேலைக்காரன் கொண்டு போனானே அவன் தான் எங்கேயோ திருடி இதை வித்துட்டான்னு அவனை கட்டி போட்டு கடுமையாக அடி அடின்னு அடிக்கிறாரு. அவன் கத்துறான், கதறான், கண்ணீர் விடுறான். அவர் கேட்காம மீண்டும் கடுமையாக அடிக்கிறார். இந்த அடி தாங்க முடியாமல், வேதனை தாங்க முடியாமல் அந்த வேலைக்காரன் கடைசியில் உண்மையை சொன்னான், ஆமாங்கய்யா, நீங்கள் கொடுத்த தாம்பூலத்தட்டு நிறைய வாழைப்பழங்களை எடுத்துக்கிட்டு நான் கோயிலுக்கு ஓடோடி போனேன்.
கோயில் வாசல்ல யாரு என்ன சாதி என்ன குலம் என்ன கோத்திரம்னு தெரியாமல் ஒரு குட்டி குழந்தை அப்படியே பசியில் சுருங்கி போன வயித்தோட படுத்து கிடந்தது. அந்த வாழைத்தாரில் அடியில் இருக்கும் பாருங்க, அந்த வாழைத்தாரில் ஒரு நசுங்கி போன ஒரு வாழைப்பழம் அப்படியே கொஞ்சம் குள குளன்னு கருப்பாயி அதை பிச்சு அந்த பசியில் இருந்த ஒரு குழந்தைக்கு அதை போட்டுட்டு மீதியெல்லாம் சாமிக்கு தான் கொடுத்தேன் நானா. இப்போதான் பண்ணையாருக்கு புரிஞ்சதான், நாம் மொத்தமாக கொடுத்த கோயிலுக்கு கொடுத்த அந்த வாழைப்பழங்களை ஒன்று கூட சாமிக்கு போல, பசியில் இருந்த சக மனிதனுக்கு செய்த அந்த ஒரு சிறு உதவி நேரடியாக நம்ம கும்பிடக்கூடிய தெய்வத்தின் பொற்பாதங்களுக்கு போய் சேருகிறதுன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார். இப்போ ஆன்மீகத்தில் தெய்வ நம்பிக்கையில் கடவுள் பக்தியில் நாம் முதல்ல ஒழிக்க வேண்டியது ஆணவத்தை தான். இப்படி ஆணவம் பிடித்த சண்டை போட்டுக்கொள்ளும் சாமியார்களுக்கு மத்தியில் உண்மையான ஆன்மீக மெய்தேடல் பற்றாளர்கள் சக மனிதனை ஒரு மனிதனை மனிதனாக பாவித்து அந்த சக மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை எந்தவித தயக்கம் இல்லாமல் செய்வதுதான் உண்மையான ஆன்மீகம் என்பதை மற்றவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவரை போன்ற இந்த சாமியார்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அந்த சாமியாரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. வேறு எதை குறித்து பேசலாம் அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.